இதை பற்றி தர்மசாலாவில் நீங்கள் கேட்டிங்களா இல்லையா, என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் உன்னை கண்டந்துட்டமாக வெட்டி உன் குடும்பத்தோடு வச்சு புதைச்சிருவோம் நாங்கள். அதனால் எனக்கு அதை எதிர்த்து நிற்கிற திராணி இல்லை. ஒரு வகையில் பார்த்தா நீ இவன் ஒரே நாளில் இவன் புனிதன் ஆகிட்டான்லாம் சொல்ல முடியாது. இவனும் அந்த அயோக்கியத்தனம் பண்ணி தானே இருக்கான் இத்தனை வருஷமா. ஒரு பணத்தை கொடுத்து புதறான்னு புதைச்சிருவோமா? ஆனால் இன்றைக்கி அவன் வேறு வழி இல்லை, தான் குடும்பத்தில் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறான் அந்த விஷயம். இப்போ அந்த குழி தோண்டின இடத்த வந்து அவர் அந்த சூப்பரண்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அந்த குழி தோண்டி அந்த எலும்புகள்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்றாரு. இதுவே டூ லேட். நேரம்லாம் அந்த இடத்த போ சிஎஸ் போலீஸ் இறக்கி செக்யூர் பண்ணியிருக்கணும். செக்யூர் பண்ணி ஃபுல்லாக லைட்டிங் ஆக்கி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைட்டிங் ஆக்கி உள்ள வெளியாட்கள்லாம் உள்ளே போகாமல் படக்கியிருக்கணும். ஏன்னா இத்தனை வருஷங்கள் இதை மேக்கப் பண்ணவங்க வந்து இதை இதை டாலரேட் பண்ண மாட்டாங்களான்னு இந்த விஷயங்களை ஒன்று. அடுத்தது சுஜாதா ஒரு அறுபது வயசு, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து கல்கத்தாவிலேருந்து பெங்களூர் வர்றாங்க. அதில் வந்து அனன்யான்னு சொல்லி அவங்க மகள் இங்கே வந்திருக்கு. மகள் வந்து காணா போச்சு, ஃபோட்டோ மட்டும் தான் கையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணுலாம் இவ்வளோ டெக்னாலஜியான செல்ஃபோன்ஸ் எல்லாம் அப்போ தான் செல்ஃபோனோட என்ட்ரி. ஃபோட்டோ காமிச்சு விசாரிக்கிறாங்க, யாருக்கும் தெரியல. ஆனால் அந்த தர்மசாலாவில் வேலை பார்க்குற சில பேர், நாங்கள் சொன்னதாக சொல்லாதீங்க, உங்கள் பொண்ணு வந்து தர்மசாலாவில் உள்ள சீஃப் உங்களோட தான் காரில் போச்சு அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க.